ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு சிலுவையிலே பேசின 7 வார்த்தைகளை நாம் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். இந்த பகுதியிலும் ஐந்தாவது வார்த்தையை நாம் தியானித்து அறிந்து கொள்ளலாம். இயேசு பேசின அந்த ஐந்தாவது வார்த்தையானது யோவான் எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 28, 29வது வசனத்திலே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு பேசின 7 வார்த்தைகளில் மிகவும் சிறிய வார்த்தை இது என்று சொல்லலாம். அவர் முதலாவது பேசின வார்த்தை பிதாவிடத்திலே அவர் வைத்த ஒரு ஜெப விண்ணப்பமாயிருந்தது. இரண்டாவது பேசின வார்த்தை தன்னிடத்திலே விண்ணப்பம் வைத்த ஒரு கள்ளனுக்கு அவர் கொடுக்கிற பதிலாக அமைந்திருந்தது. மூன்றாவது வார்த்தை கண்ணீரோடு தன் சிலுவை அண்டையிலே நின்று கொண்டிருந்த தன் தாய்க்கும் தனக்கு அன்பாயிருந்த சீஷனுக்கும் அவர் கொடுக்கிற ஆறுதலின் வார்த்தையாக அமைந்திருந்தது. பின்னர் பூமியிலே கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அந்தகாரம் உண்டாயிற்று. அதற்கு பின்னர் முழு மனுக்குலத்தின் பாவமும் இயேசுவின் மேல் சுமத்தப்பட்டதனால் பிதாவின் முகம் மறைக்கப்பட்ட வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாமல் இயேசு கண்ணீரோடு அவரிடத்திலே கதறி சொல்லுகிற வார்த்தையாக அந்த நான்காவது வார்த்தை அமைந்திருந்தது. ஆனால் இந்த ஐந்தாவது வார்த்தையானது இயேசு யாரிடத்திலும் குறிப்பிட்டு சொல்லாமல் பொதுவாக எல்லாரும் அறிந்து கொள்ளுகிற வகையிலே தன்னுடைய சரீர வேதனையையும் தன்னுடைய இருதயத்தின் ஏக்கத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக சொல்லுகிற ஒரு வார்த்தையாக இந்த தாகமாயிருக்கிறேன் என்ற வார்த்தை அமைந்திருக்கிறது. நாம் அறிந்திருக்கிறபடி தாகம் பசியை விட மிக கொடுமையானது. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் ஆகாரம் இல்லாமல் சில நாட்களை கழித்து விட முடியும். ஆனால் தண்ணீர் இல்லாமல் அவனால் வாழ்ந்துவிட முடியாது. ஏனென்றால் இந்த மனித உடலானது சீராக இயங்குவதற்கு தண்ணீர் மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவேதான் நம்முடைய சரீரத்திலே தேவையான தண்ணீரின் அளவு குறையும் போது அந்த சரீரம் தாகம் என்கிற உணர்வின் மூலமாக அதன் தேவையை நமக்கு வெளிப்படுத்துகிறது.
சாதாரணமாக இந்த கோடை காலத்திலே நாம் வெளியிலே சில மணி நேரங்கள் சென்றுவிட்டு வீட்டிற்கு வருவோமானால் முதலாவது நாம் யோசிப்பது கொஞ்சம் தண்ணீர் குடித்தால் நன்றாயிருக்குமே என்பதாகத்தான். ஆக இந்த தாகம் என்பது எத்தனை கொடுமையானது, தண்ணீர் நம்முடைய உடலுக்கு எந்த அளவிற்கு இன்றியமையாதது என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிந்திருக்கிறோம். இன்னும் வேதத்தின்படி பார்ப்போமானால் தாகம் என்பது கிட்டத்தட்ட நரக வேதனைக்கு சமம் என்பதை கூட நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அந்த ஐஸ்வர்யவான் லாசரு ஆபிரகாம் அந்த உவமையிலே நாம் பார்க்கும்போது, ஐஸ்வர்யவான் ஆபிரகாமிடத்திலே கேட்கும்போது, எனக்கு அந்த லாசருவு ஒரு தன்னுடைய விரலை தண்ணீரிலே தோய்த்து ஒரு சொட்டு தண்ணீர் எனக்கு கொடுத்தால் கூட நலமாக இருக்குமே என்று சொல்லி தன்னுடைய தாகத்தை அவன் கிட்டத்தட்ட நரக வேதனையோடு ஒப்பிட்டு அவன் வெளிப்படுத்துவதை நம்மால் அங்கே பார்க்க முடிகிறது. ஆக ஒரு மனிதனுக்கு தண்ணீர் எந்த அளவிற்கு இன்றியமையாதது, தாகம் எந்த அளவிற்கு ஒரு மனிதனை பலவீனமடைய செய்ய முடியும் என்பதை நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். அடுத்ததாக அந்த வசனத்திலே சொல்லப்படுகிற வார்த்தை, அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன உடனே அங்கிருந்த போர் சேவகர்கள் காடி நிறைந்த பாத்திரம் ஒன்று அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கடற்காளானை அதிலே தோய்த்து அந்த கடற்காளானை ஈசோப்பு தண்டிலே மாட்டி அவருக்கு கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த காடி என்பது தமிழ் மொழிபெயர்ப்பிலே அப்படி கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த காடி என்பது ஒரு வகை பானம். அந்த ரோம போர்ச்சேவகர்கள் அவர்கள் எப்போதுமே அதை வைத்திருந்தார்கள். ஆங்கிலத்திலே வினிகர் போன்ற இன்னும் பலவிதமான பொருட்கள் சேர்த்து அது செய்யப்பட்ட ஒரு பானம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வெறும் தாகத்தை தீர்ப்பதற்கான பானமாக பயன்படுத்தப்படவில்லை, மாறாக அது கிட்டத்தட்ட ஒரு வலி நிவாரணியாக பயன்படுத்தப்பட்டது. அந்த நாட்களிலே ரோம போர் சேவகர்கள் எப்போதும் அதை தங்களோடு வைத்திருந்தார்களாம். ஏனென்றால் நீண்ட தூர பிரயாணம் செய்யும் போது அல்லது சில கடுமையான வேலைகளிலே அவர்கள் ஈடுபடும் போது அவர்களுக்கும் தாகம் ஏற்படுவது இயற்கை. ஆக இந்த காடியை சற்று உட்கொள்ளும் போது அது தாகத்தை தீர்ப்பதோடு அல்லாமல் அது தங்களுடைய சரீரத்திலே இருக்கிற வேதனையை சற்று தணிப்பதாகவும் இருந்தது என்பதனால் அதை அவர்கள் பொதுவாக பயன்படுத்தினார்கள். அடுத்ததாக அந்த கடற்காளான், அது ஒரு வகை கடற்பாசி என்று சொல்லப்படுகிறது. அது பொதுவாக அந்த நாட்களிலே அந்த மத்திய தரைக்கடல் பகுதியிலே அதிகமாக காணப்பட்டதாகவும், இதுவும் ரோம போர் சேவகர்கள் எப்போதும் தன்னோடு வைத்திருந்த ஒரு முக்கியமான பொருள் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக அந்த கடற்காளானை காடியிலே தோய்த்து அவருக்கு கொடுக்கிறார்கள் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் இயேசு உயரத்திலே சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தாகத்திற்கு பாத்திரத்திலே ஒரு தண்ணீரையோ பானத்தையோ கொடுக்க முடியாது. ஆக ஒரு ஸ்பாஞ்ச், அந்த பஞ்சு போல காணப்படுகிற அந்த கடற்காளானிலே அதை தோய்த்து அவருக்கு நீட்டுகிறார்கள். ஆனால் அதை அவர் வாங்க மனதில்லாதிருந்தார் என்றும் வாசிக்கிறோம்.
அந்த வசனம் ஆரம்பிக்கும் போது அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து என்று நாம் பார்க்கிறோம். எதன் பின்பு? இயேசு கிட்டத்தட்ட கெத்செமனே தோட்டம் தொடங்கி சிலுவை வரை 6 மணி நேரத்தை மிகுந்த பாடுகளின் வழியாக, வேதனைகளின் வழியாக கழித்திருக்கிறார், கடந்து வந்திருக்கிறார். மத்தேயுவும் மாற்குவும் தங்கள் சுவிசேஷங்களில் எழுதும்போது அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்னதாகவே அவர் கேட்காமலே அவருக்கு இந்த காடியை கொடுத்தார்கள் என்றும் அதை அவர் ஏற்றுக்கொள்ள மனதில்லாதிருந்தார் என்பதையும் அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஆக ஏதோ ஒரு சூழ்நிலையிலே அவருக்கு அந்த பானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அவர் சிலுவையில் தொங்கிவிட்டார். சாதாரணமாக தொங்கவில்லை, ஏற்கனவே அடிக்கப்பட்டு மிகுந்த வேதனைக்குள்ளாக்கப்பட்டு பல முறை சாட்டைகளினால் அடிக்கப்பட்டு உடலெல்லாம் கிழிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கை கால்கள் ஆணிகள் கடாவப்பட்டவராய் 6 மணி நேரம் சிலுவையில் தொங்கி இருக்கிறார். 3 மணி நேரம் முழு உலகமும் அந்தகாரத்திற்குள்ளாயிருந்தது. அந்த சூழ்நிலை எல்லாம் முடிந்த பிற்பாடு ஒரு மனிதனுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். பலவிதமான வேதனைகளை தாங்கிக் கொண்டிருந்த இயேசு இப்போது தாகம் நிறைந்தவராய், அதற்கு மேல் அதை கட்டுப்படுத்த முடியாதவராய் அந்த வார்த்தையை சொல்லி அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதை அந்த பகுதியை வாசிக்கும் போது நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக நாம் அங்கே வாசிக்கும் போது வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக இயேசு இப்படி சொன்னார் என்று வாசிக்கிறோம். எந்த வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக? நாம் அறிந்திருக்கிறபடி இயேசுவின் கல்வாரி சிலுவையின் பாடுகள் பல விதங்களிலே பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க தரிசனமாக முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. ஆக இந்த சூழ்நிலையும் சங்கீதக்காரனால் 69வது சங்கீதம் 21வது வசனத்திலே முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. கசப்பு கலந்த காடியை எனக்கு குடிக்க கொடுத்தார்கள் என்று சொல்லி அங்கே சங்கீதக்காரன் தன்னுடைய சூழ்நிலையை விவரித்தாலும் அது பின்னாட்களிலே இயேசுவின் மூலமாக நிறைவேறப் போகிற இந்த சூழ்நிலையை விளக்குகிற ஒரு தீர்க்க தரிசனமாக வார்த்தையாக அமைந்திருந்தது என்பதை நம்மால் இந்த சம்பவத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக இந்த தாகமாயிருக்கிறேன் என்று இயேசு சொன்ன இந்த வார்த்தை எதை நமக்கு உணர்த்துகிறது? முதலாவதாக இயேசு இந்த உலகத்திலே 100க்கு 100% மனிதனாக வாழ்ந்தார் என்பதை அது நமக்கு உணர்த்துகிறது. அவர் தேவனுடைய குமாரனாக இருந்தாலும் 100க்கு 100% தெய்வீக தன்மையோடு அவர் காணப்பட்டாலும் அவர் இந்த உலகத்திலே 100க்கு 100% ஒரு மனிதனாகவும் வாழ்ந்தார் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது ஒரு சராசரி மனிதனைப் போல எல்லா விதமான உணர்வுகளையும் அவரால் அறிந்து கொள்ள முடிந்தது, புரிந்து கொள்ள முடிந்தது, உணர்ந்து கொள்ள முடிந்தது.
உதாரணத்திற்கு இயேசு ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவர் 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். 40 நாட்களை அவர் நிறைவு செய்த உடனே வேத வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவருக்கு பசி உண்டாயிற்று என்று சொல்லி. ஆக இயேசுவுக்கு பசி என்றால் என்ன என்று தெரியும், தாகம் என்றால் என்ன என்று அவருக்கு தெரியும். ஒரு சமாரிய பெண் அங்கே கிணற்றண்டையிலே வந்தபோது அவளுடைய தாகம் எப்படிப்பட்டது என்பதையும் அவரால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. கானாவூர் என்கிற கல்யாண வீட்டிற்கு போன போது அங்கே திராட்சரசம் குறைவுபட்டது. திராட்சரசம் குறைவுபட்டால் அது என்ன விதமான பாதிப்புகளை உண்டாக்கும், திராட்சரசம் எதற்கு அவசியம் என்பதையும் அவரால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அது மட்டுமல்லாமல் தன்னுடைய சீஷர்கள் வயல்வெளியாக அவர்கள் செல்லும்போது கதிர்களை கொய்து தின்றார்கள். அந்த சூழ்நிலையிலே ஒரு சிலர் சீஷர்களை குறித்து இயேசுவிடத்திலே குற்றம் சாற்றினார்கள். அப்பொழுதும் இயேசுவால் தன்னுடைய சீஷர்களுடைய பசியை அவரால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இன்னும் இயேசுவின் பிரசங்கத்தை திரள் கூட்டமான ஜனங்கள் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வீட்டுக்கு அனுப்பும் முன்னதாக அவர்களுக்கு ஏதாவது ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை போஷிப்பதை பார்க்கிறோம். ஆக ஜனங்களுடைய பசியையும் அவரால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆக இயேசு இந்த உலகத்திலே 100க்கு 100 ஒரு மனிதனாக, ஒரு மனிதனுக்கு உரிய எல்லா உணர்வுகளையும் சுமந்தவராக அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பதை இந்த வேத வசனம் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்ததாக இந்த சம்பவம் எதை நமக்கு காண்பிக்கிறது? அப்படி அவர் தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லும்போது அவருக்கு கசப்பு கலந்த காடியை கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். அதை அவர் ஏற்றுக்கொள்ள மனதல்லாதிருந்தார். எந்த சூழ்நிலையிலும் இயேசு தனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற இந்த வேதனையை குறைத்து கொள்ள அவர் விரும்பவில்லை. அவர்களாகத்தான் கொடுக்கிறார்கள், பரிதாபப்பட்டுத்தான் கொடுக்கிறார்கள். ஆனாலும் அந்த சிறு பானம் கூட தான் கல்வாரி சிலுவையிலே அடைந்து கொண்டிருக்கிற இந்த சரீர பிரகாரமான வேதனையை அது சற்றும் குறைத்து விடக்கூடாது, எல்லாமே பிதாவின் சித்தத்தின்படி நடக்க வேண்டும் என்பதிலே அவர் அந்த அளவிற்கு கவனமாய் இருந்திருக்கிறார் என்பதை அந்த வேத பகுதி காண்பிக்கிறது. மூன்றாவதாக, இயேசு சிலுவையிலே அடைந்த அந்த வேதனையானது ஏதோ வெறும் ஆவிக்குரிய பாடு மட்டுமல்ல, அது சரீர பிரகாரமான ஒரு பாடாகவும் அது அமைந்திருந்தது என்பதை அந்த வேத பகுதி நமக்கு காண்பிக்கிறது. ஆக அவர் 100க்கு 100 மனிதனாக இருந்தார். அவர் தன்னுடைய வேதனையை ஒருபோதும் குறைத்து கொள்ளவில்லை, குறைத்து கொள்ள விரும்பவும் இல்லை.
மூன்றாவதாக, வெறும் ஆவிக்குரிய பிரகாரமாக அவர் வேதனையை அனுபவிக்கவில்லை, சரீர பிரகாரமாகவும் அனுபவித்தார். அவர் தேவகுமாரனாக இருப்பதனாலே தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி ஏதோ ஒரு சூப்பர் ஹீரோ போல செயல்பட்டு விடாமல் முற்றும் முடிய மனிதனாக இருந்து அந்த வேதனைகளை அவர் சுமந்து கொண்டார் என்பதை இந்த சம்பவம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. கடைசியாக யார் அவருக்கு அந்த பானத்தை கொடுத்தது? ஏதோ ஒரு போர் சேவகன் அல்லது ஒரு சில போர் சேவகர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள். என்னதான் இயேசுவை அவர்கள் அடித்து காயப்படுத்தி இருந்தாலும் அந்த போர் சேவகர்களுக்குள்ளும் ஒரு சிலர் சற்று மனிதாபிமானத்தோடு கூட கடைசி மரண தருவாயில் நின்று கொண்டிருக்கிற ஒரு மனிதனுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள் என்பதையும் அந்த வேத பகுதியிலே நம்மால் பார்க்க முடிகிறது. கடைசியாக அவரிடத்திலே அந்த காடியை கொடுத்த போது அவர் வாங்க மனதில்லாதிருந்தார். ஏன்? அவருடைய தாகம் வெறும் சரீர பிரகாரமான தாகம் மட்டுமல்ல, அவர் நம்மேல் தாகமுள்ளவராய் இருக்கிறார். அன்றைக்கு அந்த சூழ்நிலையிலே அவர் என்ன யோசித்திருப்பார்? எனக்கு இந்த பானத்தை கொடுக்கிற போர் சேவகனே, என்னுடைய தாகம் சாதாரண தாகம் அல்ல, நான் உன்மேல் தாகமாயிருக்கிறேன், என்னை அடித்தவர்கள் மேல் தாகமாயிருக்கிறேன், என்னை ஏளனம் செய்தவர்கள் மேல் தாகமாயிருக்கிறேன் என்கிறதான ஏக்கத்தோடு கூட பார்த்தவராய்த்தான் அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லாதிருந்தார். அதே இயேசு இன்றைக்கு வரை அவருடைய தாகம் தீர்க்கப்படாமல் தான் இருக்கிறார். ஏனென்றால் இன்னும் அவருடைய அன்பின் ஆழத்தை புரிந்து கொள்ளாதோர், அவரை ஏற்றுக்கொள்ளாதோர், அவரை ஏளனம் செய்வோர், நிந்திப்போர் இன்றைக்கும் வாழத்தானே செய்கிறார்கள். அவரை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிறவர்களும் அவருக்கு ஏற்றபடி பல நேரங்களிலே வாழாமல் தானே இருக்கிறார்கள். ஆகவே இயேசுவின் தாகம் இன்று வரை தீர்ந்த பாடில்லை. அவருடைய தாகத்தை, உண்மையான தாகத்தை தீர்க்கக்கூடியவர்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும் என்பதைத்தான் இந்த சிலுவையின் தியான நாட்களிலே இந்த வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகிறது. அப்படி இயேசுவின் தாகத்தை தீர்ப்பவர்களாக மாற தீர்மானம் எடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய அடுத்த பகுதியிலே இயேசு பேசின ஆறாவது வார்த்தையை தியானித்து அறிந்து கொள்ளலாம்.